பகவான் ஸ்ரீ ரமணரின் உபதேச வாய்மொழி. சீடன்: சில சமயங்களில் மனிதர்கள், பொருள்கள் இவை கனவிற் போல இன்னதென்று உணர முடியாத ஒளிமிக்க உருவம் கொள்கின்றன. அவை வெளியில் இருப்பன போல தோன்றுவதில்லை. ஆனால் அவற்றின் இருப்பை உணர்வதன்றி காணும் தன்னை பற்றி எவ்வித உணர்வும் அற்றிருக்கிறான். மனதில் ஆழ்ந்த அமைதி இருக்கிறது. அச்சமயங்கள் தன்னில் தான் ஆழத்தக்கனவா? அல்லது இது அனுகூலமற்ற மனோராஜ்ய நிலையா? அதை தற்காலிக சாந்தி தரும் நிலையாக கருதி விருத்தி செய்யலாமா? மகரிஷி: மனதில் சாந்தியோடு அறிவும் இருக்கிறது. இதுவே குறியாக கொள்ளத்தக்க நிலை. இதை ஸ்வரூபஸ்திதி என்று உணராமல் இதை பற்றி கேள்வி கேட்டதே இந்நிலை ஸ்திரமற்றது, ஏதோ ஒரு ஏதுவால் வந்து போகிறது என்று காட்டுகிறது. பாக்கிய விருத்திகள் இருக்கும்போது ஆழ்தல் என்பது அமையும். மனதை திருப்பி உன்முகமாக்கி வெளி விஷய மேற்பரப்புக்கு கீழ் மூழ்க வேண்டும். ஆனால் அறிவுக்கு மறைப்பின்றி நிலை பெற்ற சாந்தி திகழும் போது மூழ்குவதற்கு தேவை ஏது? அந்நிலையை தன்னிலையாக உணராவிட்டால் மூழ்க வேண்டியது அவசியமே. இக்கருத்தால் இந்நிலை அனுபவத்துக்கோ மூழ்குவதற்கோ தகுதியானதெனலாம். இதனால் நீ கேட்ட பின்னிரு வினாக்களும் எழா.